நாட்டிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 8 அடி பாய்ந்தார்கள் என்று சொன்னால், அம்மாவுடைய பிள்ளைகளாக இருக்கிற குட்டிகள் இன்றைக்கு 16 அடி பாய்கிறவர்களாக இருந்து தமிழகத்தை வழிநடத்துகிறார்கள் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிற உண்மை. அம்மாவுடைய ஆட்சி கட்சி இரண்டுமே காணாமல் போய்விடும் என்று ஸ்டாலின் கனவு கண்டார். வெளிப்படையாகவே சொன்னார், ஒரு வாரம் ஓடாது என்றார். அம்மா இறந்ததற்கு பின்னால், எடப்பாடியார் பதவியேற்றதற்கு பின்னால் இந்த கட்சி சேராது, உடைந்து போய்விடும், சிதறி போய்விடும், சின்ன பின்னமாகிவிடும், நிலைக்காது என்று சொன்னார். சட்டமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானமும் கொண்டு வந்தார். சபாநாயகர் மீதும் நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வந்தார். கொண்டு வந்தவர் தான் தோற்று போனாரே தவிர அம்மாவுடைய அரசு தொடர்ந்து வெற்றி பெறுகிறது. இங்க பாருங்கள், ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய ஆசை, இந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான வழக்கு, அந்த வழக்கிலே ஓபிஎஸ் அவர்கள் மீதான, அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் 11 பேர் மீதான வழக்கிலே மாறான வழக்கு தீர்ப்பு வந்துவிடும் என்று ஸ்டாலின் எதிர்பார்த்தார். ஆட்சி வீழ்ந்துவிடும் என்று எதிர்பார்த்தார். மாறாக வெற்றி எடப்பாடியார். 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் வழக்கிலேயும் மாறான தீர்ப்பு வந்துவிடும், ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்று எதிர்பார்த்தார். அதிலேயும் எடப்பாடியாருக்கு வெற்றி. இதற்கு பின்னாலே ஸ்டாலினுக்கு கையும் ஓடல, காலும் ஓடல, வாயில என்ன வார்த்தை வருதுன்னே தெரியல, இஷ்டத்துக்கு பேசுறார், குழம்பி தள்ளுறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆட்சி பிடித்து விடலாம், முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருந்த அந்த கனவு தகர்ந்து போய்விட்டது என்பதை ஸ்டாலின் அவர் வாயாலேயே இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லாத, இகழ்ந்து பேசாத வார்த்தையே எதுவுமே மிச்சமில்லை. திமுகவுடைய தலைவராக இருந்த ஸ்டாலினுடைய அப்பா திரு மு. கருணாநிதி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர், அவர் இறந்து போகிற வரை அவருடைய வாயிலிருந்து வார்த்தைகள் கடைசி வார்த்தை வந்தபோது வரை அவர் தவறி, வழி தவறியோ அல்லது வார்த்தை தவறியோ அவர் பிறந்து பேசியதாக, தவறாக பேசியதாக சரித்திரம் இல்லை. நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஆனா ஸ்டாலின் இருக்கிறார் பாருங்க, வாயை திறந்தாலே என்ன பேசுறோன்னே அவருக்கே தெரிய மாட்டாங்க. யாருங்க தடுமாறி பேசுவா? யாரு மாறி பேசுவாங்க? சொல்ல வேண்டியதை விட்டுட்டு சொல்லக்கூடாத வார்த்தையை ஒருத்தர் பயன்படுத்துறாங்கன்னா, தவறாக பயன்படுத்துறாங்கன்னா அது யாரு? டாஸ்மாக் கடைக்கு போயிட்டு வந்தோம்னா அது மாதிரி பேசுவாங்க. ஆனா ஸ்டாலினுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இன்னைக்கு 1ஆம் நம்பர் குடிகாரம் பேச்சு மாதிரி இருக்குங்க. நான் விளையாட்டுக்கு சொல்லல.